ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இட்லி தோசைக்கு நல்ல ஏத்தமான ரொம்ப டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் இட்லி வேகிற சமயத்திலேயே இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இட்லி தோசைக்கு நிறைய விதமான சட்னிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கடாய் கொஞ்சமாக சூடான உடனே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே 15 பல்லு பூண்டு நான் போட்டிருக்கேன். சின்ன சைஸ் பூண்டாக இருக்கிறதுனால நான் 15 யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பெருசு பெருசாக இருக்குன்னா ஒரு 5 பல்லு பூண்டு போதுமானதாக இருக்கும். இது கூடவே நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட 20ல இருந்து 25 சின்ன வெங்காயம் இருக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பெருசு பெருசாக முழுசாகவே போட்டிருக்கறனால. இதில் காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு சட்னி கொஞ்சம் ரெட் கலரில் வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா காஷ்மீரி மிளகாய் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மிளகா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, வரமிளகா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கின உடனே 2 நார்மல் சைஸ் வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது பெரிய வெங்காயம்தான். இதுவுமே எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரணும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாமே வெங்காயம் பூண்டோட சேர்த்து எல்லாமே நல்லா கலந்துட்டரலாம். வெங்காயம் நல்லாவே எண்ணெயிலேயே வதங்கி வர்றது போல இருக்கணும். அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நான் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். நான் எப்போவுமே சட்னி செய்யும்போது கருவேப்பிலை கூட சேர்த்திக்குவேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அரைச்சிருவோம். அதனால் நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாகவே சாப்பிட கொடுக்கலாங்கிறதுனால தான். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையை இது போல் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். புளிப்புக்காக நான் சின்ன துண்டு புளி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். என் புளி நல்லாவே புளிப்பு தன்மை இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் புளிப்பு தன்மை தேவையான அளவுக்கு புளி யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துனாலுமே சட்னி சாப்பிட முடியாது. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின உடனே ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுடலாம்.
சட்னி அரைக்கும் போது ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் தேவைப்படும். அதை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் எந்த கன்சிஸ்டன்சியில் நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி சட்னியில் ஊற்றிக்கலாம். இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3 வரமிளகா. இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதையுமே நல்லா முருகல் போல் செஞ்சு எடுத்துட்டு ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் வெங்காயம் நல்லா நுணுக்கமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு தனி வாசனை ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா இது போல் கலந்துட்டுட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சட்னிக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டரலாம். தண்ணி நல்லா மர்ஜ் ஆகிட்டு நமக்கு தேவையான பக்குவத்தில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இதில் தாளிப்பையும் போட்டுட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா டேஸ்டியாக கமகமன்னு வாசனையில் இட்லி தோசைக்கு ஏத்தமான சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இட்லிக்கு நல்லா சூப்பராக காரசாரமான சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.